அஸ்ஸலாமு அலைக்கும் அன்பார்ந்த உறவுகளே, நம் அனைவருக்கும் தெரியும், இஸ்லாமியர்களாகிய எங்களுக்கு ஒரே ஒரு ஆசை இறுதியாக இருக்கும். எல்லா கடமைகளையும் முடித்துவிட்டு எப்படியோ புனித மக்காவுக்கு செல்ல வேண்டும், அங்கே உம்ரா கடமையோ அல்லது ஹஜ் கடமையோ மேற்கொள்ள வேண்டும் என்று. வசதி படைத்தவர்கள் சாதாரணமாக சென்று விடுவார்கள். ஆனால் ஏழை எளியவர்கள் புனித மக்காவுக்கு செல்வதற்கே படாத பாடுபட்டவர்களாகத்தான் இருப்பார்கள். அப்படியான ஒரு சம்பவம் ஒன்று அண்மையில் நடைபெற்றிருக்கிறது. நேபாளத்தைச் சேர்ந்த நான்கு நண்பர்கள் சிறுவயது முதல் எப்படியாவது புனித மக்காவுக்கு செல்ல வேண்டும், அங்கே உம்ரா கடமைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று சிறுக சிறுக சேமித்த பணத்தை வைத்துக் கொண்டு அண்மையில் புனித மக்காவுக்கு வந்திருக்கிறார்கள். நான்கு நண்பர்களும் காபாவுக்கு முன்னிலையில் தங்களுடைய சந்தோஷத்தை பகிர்ந்து கொண்ட ஒரு காணொளி தான் இது. இன்றைய இளம் சமுதாயம் எதற்கெதற்காகவோ தங்களுடைய பணங்களை வீணாக செலவழித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலைகளில் இந்த வீடியோ சிறந்த ஒரு உதாரணமாக அவர்களுக்கு இருக்கும் என்று நினைக்கிறேன். எனவேதான் அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, எங்களுக்கும் இவ்வாறான பாக்கிய